Hare Krishna. மகர்ஷீணாம் பிருகுரஹம் கிராமஸ்ம்யேகமக்ஷரம் யக்ஞானாம் ஜபயக்ஞோஸ்மி ஸ்தாவராணாம் ஹிமாலயஹ. பிருகு மகரிஷி பிரம்மாவினுடைய மானசீக புத்திரன். ஸோ கிருஷ்ணா இந்த ஸ்லோகத்தோட முதல் வரியில மகர்ஷினாம் பிருகுரகம் அப்படிங்கிறார். அகம்னா நான், மகரிஷிகளில் மகர்ஷினாம் பிருகுரகம் பிருகு மகரிஷி அப்படிங்கிறார். அடுத்தது கிராமஸ்மியேகம் அக்ஷரம். ஏக்கம்னா வந்து ஒன்று, அக்ஷரம்னா வந்து எழுத்து, கிராம்னா வந்து ஒளி. ஸோ ஒரே ஒரு எழுத்து இருக்கிற அந்த ஒளி என்ன அப்படின்னா வந்து ஓம்காரம். ஓம் அப்படிங்கிறதுக்கு வந்து சமஸ்கிருதத்தில் வந்து ஒரே ஒரு எழுத்து தான், அதுதான் வந்து நான் அப்படிங்கிறாரு பகவான். யக்ஞானாம் ஜப யக்ஞோஸ்மி, யக்ஞானாம் யக்ஞங்களில் நான் ஜப யக்ஞம். யக்ஞம்னா என்ன? யாகம் அல்லது ஹோமம். அதிலேயே வந்து பல வகையான ஹோமங்கள் இருக்குது. அதில் நம்ம japam பண்ணுறோம் இல்லையா, hare krishna ஹரே ராமான்னு சொல்லிட்டு, அதுவே வந்து யக்ஞம் தான் அப்படின்னு பகவான் சொல்கிறார். ஸோ நீங்கள் japam பண்ணால் நீங்கள் யக்ஞம் பண்ணதுக்கு சமம். அந்த பலவிதமான யக்ஞங்களில் நான் ஜப யக்ஞமாக இருக்கிறேன். யக்ஞானாம் ஜப யக்ஞோஸ்மி அஸ்மி, நான் ஜப யக்ஞமாக இருக்கிறேன். நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க japam பண்ணுறது எவ்வளோ முக்கியம் அப்படின்னு. ஸ்தாவராணாம் ஹிமாலயக, ஹிமாலயகனா ஹிமாலய மலை, ஸ்தாவராணாம்னா ஒரே இடத்துல அசையாமல் இருக்கு இல்லையா, அதுதான். ஸோ அசையா பொருட்களில் நான் ஹிமாலயம் அப்படின்னு வந்து பகவான் சொல்கிறார். Hare Krishna.